ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகி இருந்தால் மாதவிடாய் வருவதற்கு முன்போ இல்லை வாத மாதவிடாய் வரதுக்கு இன்னும் நியர்பை டேட் இருக்குது இல்லை தள்ளி போயிருக்கு அப்படின்றப்போ உங்களுடைய பெண்ணுறுப்பில் இப்போ நான் சொல்கிற மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றதை நீங்களே சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாங்க. ஒரு சில பேருக்கு இப்போ கல்யாணம் ஆன ஒன் மந்த்லேயே வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க, ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே ப்ரெக்னென்ட் ஆகுவாங்க. ஒரு ஒன் இயர் தள்ளி போச்சு அப்படின்றப்போ அவங்க படுற வேதனைகள் வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இந்த மந்த் வந்து செக்கப் வந்து பாசிட்டிவ் வருமா இல்லை நெக்ஸ்ட் மந்த் வந்து பாசிட்டிவ் வருமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏக்கமாக இருக்கும். அந்த மாதவிடாய் ஒரு ரெண்டு நாள் தள்ளி போச்சுன்னா ஒரு மாதிரி பதட்டம் கூட வந்துடும். அந்த பதட்டத்துலேயே நிறைய பேர் வந்து பீரியட் ஆகிடுவீங்க. ஸோ இந்த மேக்ஸிமம் இந்த வீடியோ ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. தயவு செஞ்சு நான் ஒரே ஒரு மூணு டிப்ஸ் சொல்கிறேங்க, அதை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ரெக்னென்சி டிலே ஆகிறதுக்கு, கரு தங்காமல் போகிறதுக்கு இதுவும் கூட ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் ஸ்ட்ரெஸ்ஸு. நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கீங்க, அந்த விஷயத்தை பற்றியே யோசிச்சுட்டே இருக்கீங்க, நிச்சயமாக அது வந்து நடக்கவே நடக்காது. அதாவது அது அதனால் உங்களுக்கு வந்து நினைக்கிறதால மட்டும் நடக்கணும் கிடையாது. நீங்கள் பாசிட்டிவ் நினைக்கணும், என்னால் முடியும், எனக்கு குழந்தை தங்கும், சீக்கிரமாக நிற்கும் அப்படி மாதிரி பாசிட்டிவாக தான் யோசிக்கணுமே தவிர அதை பற்றியே தேவையில்லாம யோசிச்சிட்டே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம உடம்புல வந்து எல்லா ஹார்மோனும் ஒரு சமநிலை போயிட்டு இருக்கும். நம்ம ஒரு விஷயத்தை பதட்டமாவோ அதை பற்றி யோசிச்சிட்டே இருக்கும்பொழுது உடம்புல எல்லாமே சமநிலை மாறி ஹார்மோனல் சேஞ்சஸ்லாம் மாறி பீரியடாக கூட ஒரு வேளை கரு தங்கியிருந்தா கூட நம்மளுக்கு பீரியட் ஆகிடும். அதனால் தயவு செஞ்சு தேவையில்லாமல் யோசிக்காதீங்க, தேவையில்லாமல் பதட்டப்படாதீங்க. ரெண்டாவது முக்கிய முக்கியமான விஷயம், ஓவலேஷன் பார்த்து ஒன்றா இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் எனக்கு ஓவலேஷன் பார்த்து ஒன்றா இருக்கிறோன்னு வச்சுக்கோங்க, அந்த நாளில் தான் ஒன்றா இருக்கணுன்றப்போ ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகும். நார்மலாகவே three weekly two days weekly three days வந்து ஒன்றா இருந்தீங்கன்னா அது ஓவலேஷன் வந்து கிளா கால்குலேட் ஆகிடும். உங்களுக்கு ஓவலேஷன் பார்த்து கண்டிப்பாக ஒன்றா இருக்கணும்னு தெரியணும் அப்படின்றப்போ கீழே கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஓவலேஷன் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, உங்களுடைய பீரியட் டேட் சொன்னீங்க அப்படின்றப்போ எத்தனை சைக்கிள் வந்து உங்களுக்கு மூணு மாதத்தோட சைக்கிள் கரெக்டாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு எப்போ வந்து ஓவலேஷன் நடக்குதுன்றதை எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணுவேன். சரிங்களா? சரி, இந்த வீடியோவில் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்றப்போ என்ன மாதிரி அறிகுறி அறிகுறிகள் உங்கள் பெண் உறுப்பில் ஏற்படுன்றதை ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேங்க. முதல் மிக முக்கியமான அறிகுறி, நான் நிறைய வீடியோவில் கண்டினியூ சொல்லியிருப்பேன். ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக ஆகுறாங்க அப்படின்றப்போ அவங்க உடம்புல மொத்தம் மூணு இடத்துல நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும், நிறைய மாறுதல் தெரிய ஆரம்பிக்கும். அதில் முதல்ல ஒன்று வந்து மார்பகம், ரெண்டாவது வந்து வயிறு, மூணாவது வந்து பிறப்புறுப்பு. இந்த வயிறு வந்து ப்ரெக்னன்சி ஸ்டார்டிங்லேயே தெரியுமான்னு கேட்டால் கிடையாது. மாதங்கள் செல்ல செல்ல தான் வயிறுல மாற்றங்கள் தெரியும். ஆனால் மார்பகத்தில் ஓவலேஷன் நடக்கிறப்பையும் மாதவிடாய் ஆகிறப்பையும் கரு தரிக்கிறப்ப கூட நமக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப மார்பகம் வேற மாதிரி இருக்கும், ப்ரெக்னன்சிக்கு அந்த மாதவிடாய் ஆகிறப்ப வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிறப்புறுப்பு நிறைய டிஃப்ரென்ஸ் காட்டுங்க. அந்த வகையில் நீங்கள் ஓவலேஷன் டேட் பார்த்து ஒன்றா இருக்கீங்க அப்படின்றது கன்ஃபார்ம், நான் அந்த நாள் தான் ஒன்றா இருந்தேங்க அப்படின்ற கிளியராக ஒன்றா இருந்தீங்கன்னா உங்களுடைய பெண் உறுப்பு ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப பஞ்சு, நார்மலாகவே நம்ம பெண் உறுப்பு ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும், சரிங்களா? சாஃப்டாலாம் இருக்காது, ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். ரொம்ப சாஃப்டாலாம் இல்லாமல் ரொம்ப ஹார்டாக இருக்குன்றப்போ உங்களுக்கு குழந்தை வந்து நிற்கலை அப்படின்றதுக்கு அர்த்தம். ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. ஒரு சப்பாத்திக்கு கொஞ்சம் மாவு ஊற வச்சு எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்க, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு கழுவி வச்சு பார்த்தா எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். ஒரு பேபியோட கன்னம் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி சாஃப்ட்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்போ நம்ம ஃபிங்கர் வச்சு செக் பண்ணி பார்க்குறப்ப தெரியும். நீங்கள் ஃபிங்கர் வச்சு செக் பண்ணி பார்க்குறப்போ நல்லா கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு வைக்கணும். அழுக்கு கையெல்லாம் எடுத்து வச்சா இன்ஃபெக்ஷன் ஆகிடும், சரிங்களா? இது அழுத்திலாம் பார்க்கக்கூடாது. ரெண்டாவது அறிகுறி வந்து உங்களுடைய பெண் உறுப்பு வந்து திரவம் கசிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது எப்படி இருக்குன்றப்போ ஒரு கண்ணாடி மாதிரி வந்துட்டே இருக்கும், சரிங்களா? அந்த அந்த நீங்கள் ஒட்டி பார்த்தீங்கன்றப்ப அது ஒட்டும். நார்மலாக நம்மளுக்கு வெள்ளைப்படுறப்போ அது ஒட்டாது. ஆனால் நீ இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதால வெள்ளைப்படுறதால நீங்கள் ஒட்டி கையில் வச்சு ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் வச்சு ஒட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டும், ஒரு கண்ணாடி ஜல் மாதிரி வரும். அது மாதிரி உங்களுக்கு வந்துச்சு பெண் உறுப்புல இருந்துன்றப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். இது ரெண்டாவது மிக முக்கியமான அறிகுறி, சரிங்களா? மூணாவது, பெண் உறுப்புல சுருக்கு சுருக்குன்னு குத்தும். இது நிறைய பேருக்கு வருங்க. ஒரு சில பேர் ஹீட்டால வரும்லாம் சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, குழந்தை கருப்பைக்குள்ள தங்கிட்டாங்க அப்படின்றப்போ உங்களுக்கு பெண் உறுப்புல சுருக்கு சுருக்குன்னு குத்தும். நான்காவது, ஒரு சில பேருக்கு நம்முடைய அந்த வெள்ளைப்படுதல் கூடவே இளஞ்சிவப்பு நிறத்துல கொஞ்சம் ரெட் கலர் கலந்து வெள்ளைப்படுதல் மாதிரி வந்துட்டே இருக்கும். இது நிறைய பேருக்கு வருங்க. ஒரு சில பேர் கரு கருப்பையில பதிஞ்ச உடனே வரும். ஒரு சில பேருக்கு டெலிவரி ஆகிறதுக்கு ஒன் வீக் பிஃபோர் வந்து வர ஆரம்பிக்கும். இது நபர்கள் நபர்கள் மாறுபடும். ஆனால் மோஸ்ட்லி உங்களுக்கு வெள்ளைப்படுதல் இது மாதிரி வந்துச்சு, ஒரு மாதிரி இளஞ்சிவப்பு நிறத்தில் வந்துருச்சுன்றப்போ கரு தங்கிட்டாங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கணும். உங்கள் பிறப்புறுப்பு ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும், ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கணும், நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸ் சாப்பிடணும், நிறைய ஜூஸ் எடுத்துக்கணும், நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் ப்ராப்பராக எடுத்துக்கணும். அதே மாதிரி கொஞ்சமாச்சு ரொம்ப ஹெவியாக வயிற்று அழுத்துற மாதிரியோ, இப்போ நிறைய பேருக்கு நார்மலாக குழந்தை நின்றுறாங்க. ஒரு சில பேருக்கு சின்ன சின்ன காரணங்களாலாம் குழந்தை நிற்காம போயிடும். அதனால தயவு செஞ்சு நம்ம ஃபுட்டும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் கொஞ்சம் மாற்றணும் அப்படின்றப்போ ப்ரெக்னன்சி கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆகுங்க. உங்களுக்கு எத்தனை வருஷம் குழந்தை தள்ளி போயிருந்தாலும் நீங்கள் கவலைப்படவே படாதீங்க. என்னுடைய சகோதரிக்கு பதினாலு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு. ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் பெண் குழந்தை. என் பெரியம்மா பொண்ணுக்கு ஒருத்தவங்களுக்கு மூணு வருஷம் பெண் ரெண்டு பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஒருத்தவங்களுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு. ஒருத்தவங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு. ஸோ நீங்கள் எப்போ எத்தனை வருஷமாக இருந்தாலும் குழந்தை உங்களுக்கு கடவுள் கொடுக்கணும் இருந்தால் கண்டிப்பாக கொடுப்பாரு. அதனால் நீங்கள் இப்போ யோசிச்சுட்டோ அழுதுட்டோ புலம்பிட்டு இருக்காதீங்க. நடக்க வேண்டிய நேரத்தில் எல்லாம் கரெக்டாக நடக்கும். இப்போ இந்த நாளை வாழ ஆரம்பிங்க. இந்த நாள் என்ன செய்யணும், இந்த நாள் உங்களோட கடமை என்ன, அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா வர வேண்டிய வரம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். எப்பயோ நடக்க போகிற ஒரு விஷயத்துக்கு இப்போ யோசிச்சு யோசிச்சு அழுதுட்டு சோகமாக இருக்கிறதால ஃபாஸ்ட்டாக நடக்க போகிறதும் கிடையாது. உங்களுக்குன்னு அது எழுதி வச்சாச்சு, அப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது, அவ்வளோதான். அதனால நீங்கள் ரிலாக்ஸ்டாக ஹாப்பியாக ஜாலியாக இருங்க. நிற்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக குழந்தை நிற்கும். நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.